என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய பிடிவாதம் இந்த வராகி என்னிடத்தில் ஜெயித்து விட்டது. என் பிள்ளை, நீ வேண்டியதை என்னிடத்திலிருந்து பெறுவதற்கான அத்தனை தகுதிகளையும் பெற்றுவிட்டாய். அம்மா என்ன சொல்கிறாள் என்று என் குழந்தை உனக்கு புரியவில்லையா? என் தங்கமே, நீ யோசிப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எது வேண்டும் என்று நீ உறுதியாக தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை கொடுக்கும். நாம் இன்று ஒரு வேண்டுதலையும் நாளை இன்னொரு வேண்டுதலையும் வைத்து கொண்டிருப்போமானால் நம்முடைய வேண்டுதல்கள் என்னவென்று உனக்கே மறந்து போய்விடும். என் பிள்ளையே, நீ உனக்கு பிடித்த ஒரு விஷயத்தில் உறுதியாக நின்று கொண்டு இந்த அம்மாவிடத்தில் நீ சண்டையிடும் பொழுது அம்மா உன்னுடைய பிடிவாதத்தை கண்டு மெய் சிலிர்த்துதான் போய்விட்டேன். இத்தனை உறுதியாக என் பிள்ளை ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்கிறது என்றால் நிச்சயமாக அது என் குழந்தைக்கு சரியாகத்தான் இருக்கும் என்று கண்களை மூடிக்கொண்டு கொடுத்து விடலாம் என்று உன் அம்மா நான் எண்ணிவிட்டேன். என் தங்கமே, இருந்தாலுமே சில நேரங்களில் நீ அடம்பிடிப்பாய். அம்மாவும் என் குழந்தை அடம் பிடிக்கிறதே என்று சொல்லி அதை உன் கைகளில் தந்து விடுவேன். ஆனால் கடைசியில் உனக்கு அந்த விஷயம் சரிப்பட்டு வரவில்லை என்று தெரிய வரும் பொழுது, அம்மா நான் தான் சிறு பிள்ளை, எதுவும் அறியாமல் கேட்டுவிட்டேன், நீ தெய்வம் அல்லவா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ எனக்கு நான் கேட்டேன் என்பதற்காக கொடுக்கலாமா? இன்று நான் தானே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று அன்று நீ மனம் வருந்தி சொல்வாய். நான் இதையும் பார்க்க வேண்டும். உன்னுடைய பிடிவாதம் தான் பெரிது என்று நினைத்து நான் உனக்கு கொடுத்து விட்டால் நாளை அது உனக்கு சரியில்லை என்றாலும் நீ என்னிடத்தில்தான் வந்து கோபம் கொள்வாய். அதனால் என் பிள்ளை, நீ அடம்பிடித்தது சரிதானா? உன் வாழ்க்கைக்கு இது தேவைதானா என்பதனையெல்லாம் உன் அம்மா நன்றாக சோதித்து பார்த்து விட்டுத்தான் இன்று அதனை உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இதற்கான தகுதி என்ன? நம் அம்மா நம்மிடத்திலிருந்து என்ன தகுதியை கண்டுபிடித்தாள் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இதனை பெறுவதற்கு என்ன தகுதி உனக்குள் இருக்கின்றது தெரியுமா? என் பிள்ளையே, நான் நிறைய குழந்தைகளை பார்த்திருக்கின்றேன். எத்தனையோ பிள்ளைகள் என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் ஒரு விஷயத்தை இன்று சொல்வார்கள். சில நாட்கள் கழித்து பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை அடைய முடியவில்லை என்றவுடன் அவர்கள் மனதினை மாற்றிக்கொள்வார்கள். வேறொரு விஷயத்திற்காக வேண்டுதல் வைப்பார்கள். இப்படி மனதை மாற்றிக்கொண்டிருப்பார்கள். என் பிள்ளை, நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நீ அந்த விஷயத்தின் மீது கொண்டிருக்கின்ற உன்னுடைய உறுதிதான் உனக்கான தகுதி. அது நமக்கு கிடைத்தே தீரும் என்று நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கைதான் உனக்கான தகுதி. இதற்காக நீ செய்து கொண்டிருக்கின்ற இத்தனை நாள் முயற்சியும் தான் உனக்கான தகுதி. எந்த விதத்திலும் அதிலிருந்து பின்வாங்காமல் நமக்கு இதுதான் வாழ்க்கை, நாம் இதை அடைந்தே தீர வேண்டும், நாம் தெய்வத்திடம் முறையிட்டிருக்கின்றோம், தெய்வம் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ காத்து கொண்டிருந்தாயல்லவா, அதுதான் உனக்கான தகுதி. இந்த தகுதி உன்னிடத்தில் இருக்கும் பொழுது அம்மா நீ கேட்கின்ற விஷயங்களை ஒரு நாளும் தரமாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். இத்தனை காலதாமதம் இதற்கு ஆனது என்றால் அது உனக்கு சரியானதா என்று அம்மா சோதித்து பார்ப்பதற்காக மட்டும்தான். இத்தனை காலம் நான் தாமதப்படுத்தியதனால் நீ இதில் மிகுந்த மனவேதனை அடைந்தாய், மிகுந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தாய் என்று நிச்சயமாக உனக்கு என் மீது கோபம் வரும். ஆனால் அதிலும் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் இத்தனை கால தாமதம் எடுத்துக்கொண்டதற்கு இப்பொழுது நிறைவேற்றி கொடுப்பதற்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். இனிமேல் இந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அது உனக்கு பொக்கிஷமாக தோன்றும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாளும் உனக்கு மறக்காது. இதை அடைவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் உனக்கு நினைவிற்கு இருந்தால் மட்டும்தான் எந்த சூழ்நிலையிலும் நாம் அடைய நினைத்த விஷயத்தை விட்டுவிடக் கூடாது. நமக்கு கிடைத்த பிறகு எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டு நாம் விலகி நிற்கக்கூடாது. நாம் இதை பெறுவதற்கு பட்ட பாடு என்னவென்பதனை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா இத்தனை காலமும் உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கான அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுத்திருந்தேன். அதனால் இதுவெல்லாம் நான் உனக்கு கொடுத்தது என்பதனை நினைத்து கொண்டு நீ முதலில் சந்தோஷப்படு. அம்மா நம் வாழ்க்கையில் நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றாள். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக அந்த விஷயம் உனக்கு கிடைப்பதனால் நீ வாழ்க்கையில் என்னவாகப் போகின்றாய், அதை நீ எந்த அளவிற்கு பத்திரமாக பார்த்து கொள்கின்றாய் என்பதிலும் உறுதியாக இருக்க வேண்டும். கிடைத்துவிட்ட பிறகு அதுதான் கிடைத்து விட்டதே, சரி பரவாயில்லை என்றெல்லாம் விட்டுவிடக்கூடாது. இதையும் தான் அம்மா உன்னிடத்தில் சோதித்து பார்க்கின்றேன். என் பிள்ளை, ஒருவேளை நான் உன் கைகளில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தை ஒப்படைத்த பிறகு அதில் ஏதும் உனக்கு சரியில்லை என்றால் அதை ஒரு காலமும் நீ விட்டுவிடக்கூடாது. நான் உன்னை எப்பொழுதுமே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பேன்.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதில் ஏற்ற இறக்கங்கள், குணநிலையில் மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் அனுசரித்து இந்த வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும். என் பிள்ளையே, கிடைப்பது எல்லாம் சிறப்பாகத்தான் இருக்கும் என்றால் இங்கு எல்லோருமே வாழ்க்கையில் நல்லபடியாக இருந்து விடுவார்கள் அல்லவா? கஷ்டங்கள் எதுவும் இல்லாத வாழ்க்கையை அனுபவித்து விடுவார்கள் அல்லவா? ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில் சோதனைகள் வரத்தான் செய்கின்றது. இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வாழ நினைப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றார்கள். இந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் வாழ்க்கையில் தோல்வி பெற்று தனக்கு கிடைத்ததையும் இழந்து நிற்கின்றார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கானதை செய்து கொடுக்கும் பொழுது இனியும் நமக்கு நல்லதை செய்வாள், அம்மா தருவது நமக்கு நல்லது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும். என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையோடு ஒரு நாளும் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்களுக்கு சூழ்நிலை வேறு, உனக்கு சூழ்நிலை வேறு. ஏனென்றால் நீ ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று பார்ப்பதில்லை. மாறாக அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட கெட்ட விஷயங்கள் என்னவென்று மட்டும்தான் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்று எண்ணிக்கொண்டு அடுத்தவர்களோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காமல் உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. அடம்பிடித்து பெறுகின்ற விஷயம் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பொக்கிஷம் என்பதனை ஒரு நாளும் மறக்க கூடாது. ஏனென்றால் சிலருக்கு அது கிடைக்கும் வரை அடம்பிடிப்பார்கள். அது இல்லை என்றால் நான் இருக்கவே மாட்டேன் என்று கத்தி கதறுவார்கள். ஆனால் கிடைத்த பிறகு அதை ஒரு பொருட்டாக கூட மதிப்பது கிடையாது. இதற்காகத்தானா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று எண்ணிக்கொண்டு மனதிற்குள் வைத்து கொண்டு சுற்றி திரிவார்கள். இது போன்று என்னுடைய பிள்ளைகள் யாரும் ஒரு பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. உனக்கு வாழ்க்கையில் நான் கொடுப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். இந்த வராகியை உன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்து கொள்கின்ற தருணம் மிக விரைவாக வரும். எல்லாமே அம்மா உனக்கு நல்லதற்காகத்தான் செய்தாள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக உனக்கு வரும். அந்த நேரம் அம்மா உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றும் என் பிள்ளை மனநிறைவோடு வாழ்வதைக் காண இந்த வராகி ஓடோடி வந்து கொண்டிருப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அடம் பிடித்து பெறுகின்ற வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னதமான வாழ்க்கையாக, உண்மையான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நேர போக்கிற்காக தெய்வத்தை ஒரு நாளும் சோதித்து பார்க்க கூடாது. தெய்வம் என்பது எப்பேற்பட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடியவர்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு நாம் சோதிக்க நினைத்தால் நமக்கு சோதனைகள் வந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதனை எதிர்நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. என்றுமே இந்த வராகி உனக்கு ஆசிகளை கொடுத்து உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய அன்பை என்னாலும் இந்த அம்மா அன்போடு வரவேற்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.